ஒரு இலைக்கஞ்சி ஒன்று செய்து காட்ட போறேன் நான். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இது வாளி அரிசி ஒரு கொஞ்சோண்டு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 2 கைப்பிடி அளவு ஒரு வாளி அரிசி எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து சிவத்த பச்சை அரிசி, இது ஒரு 2 பிடி அளவு எடுத்து வச்சிருக்கிறேன், 2 கைப்பிடி அளவு. இது வந்து பைத்தம்பருப்பு, இது வறுத்த பைத்தம்பருப்பு, இதுவும் 2 கைப்பிடி அளவு எடுத்து வச்சிருக்கிறேன். இதுல கொஞ்சம் வெள்ளாரி எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறமா இது பொன்னாங்கானி எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து மெந்தில, இதெல்லாம் கழுவி வச்சிருக்கிறேன். இது கருவேப்பிலை, இது முருங்கையில, இது கற்பூரவள்ளியில. இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னா, இந்த 3 அரிசியையும் கழுவி ப்ரெஷர் குக்கர்ல ஒரு 4 விசில் வர மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் அரைச்சு அதுக்குள்ள ஊத்த போறேன். அதை நான் உங்களுக்கு பிறகு காட்டுறேன் எப்படி செய்யறேன். ஓகே, இப்போ நான் வந்து இனி இது எல்லாத்தையும் அவிய போட போறேன். இப்போ இது வாளி அரிசி கொஞ்சம் எடுத்து வச்சது, இது பைத்தம்பருப்பு, இது வந்து அரிசி. இவ்வளத்தையும் நான் கழுவி ஒரு 4 விசில் வர மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு பிறகு மிச்சம் என்ன செய்யறேன்றதை காட்டுறேன். இப்ப கழுவிட்டு அவிய வைக்க போறேன். அப்போ உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். நம்மள வந்து இதுக்கு பிறகு கொஞ்சம் தேங்காய் பாலும் போடணும், நான் அதை மறந்துட்டேன். மற்றது இதுல உப்பு இருக்குது, உப்பு நான் பிறகு இது அவிஞ்சா பிறகு போடுறேன். இப்போ நான் எல்லா இலையையும் போட்டு அரைக்க போறேன். இப்போ நான் இதை வச்சு உங்களுக்கு நல்லா அரைச்சிட்டு பிறகு வடிச்சு தான் விடணும். அரைச்சிட்டு புளிய விடக்கூடாது, வடிச்சு தான் விடணும். அதோட வந்து இது சிங்களாக செய்து குடிக்கிறது. இது நான் போய் சோனுக்கு போனபோது எனக்கு நல்லா பிடிச்ச கஞ்சி இது. அது செய்துட்டு இதை அவிஞ்ச பிறகு இதை ஊற்றும் போது அது பிறகு நான் காட்டுறேன். ஓகே, நான் இப்போ இதுக்குள்ள நான் பூண்டும் 4 பல்லு பூண்டு, 4 இல்லை 2 5 பல்லு பூண்டு போடுறேன். இதில் ஒரு 5 பல்லு பூண்டு இதுக்குள்ள போட்டு கொஞ்சம் ஏற்கனவே இருக்கிற தண்ணி எல்லாம் கொஞ்சம் குடிச்சேன்னா இதோட சேர்த்து தான் இப்போ அரைக்கிறேன். நான் அரைச்சிட்டு பிறகு காட்டுறேன். இப்போ நான் இதெல்லாம் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை நான் அரைச்சி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இங்கே பாருங்க, தண்ணியா இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு தான் அரைச்சது. ஆனால் தண்ணியா இருக்கு. இனி இதை நாங்கள் வடிச்செடுப்போம். இலையில ஒன்றும் போடக்கூடாது, வெறும் வடிச்சு தண்ணியை மட்டும்தான் அதுக்குள்ள விடணும். ஆனால் என்ன கீரையும் வேணுமெண்டா போடலாம். ஆனால் அதே சிங்கள நாட்டில் வேறு வேறு இலையில எல்லாம் போட்டுக்கணும். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச இலை வந்து சாத்தாவாரி என்ற ஒரு இலை நல்லா பிடிச்சது.